நண்பர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோ பதிவு புதிதாக TET தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு பயனுள்ள வகையில் இந்த வீடியோ பதிவு. நூல் நூலாசிரியர்கள் பற்றி இந்த வீடியோ பதிவில் அவர்களுக்கு தமிழிலிருந்து நூல் நூலாசிரியர்கள் எஸ் ராமகிருஷ்ணன் இயற்றிய நூல்கள் என்ன என்ன அப்படின்னா உபபாண்டவம், கதாவிலாசம், தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள். சரிங்களா? அடுத்தது தாராபாரதி இயற்றிய நூல்கள் புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள். சரிங்களா? அடுத்தது முடியரசன் இயற்றிய நூல்கள் பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. சரிங்களா? அடுத்தது நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் எழுதிய நூல்கள் என்னென்னு பார்க்கலாம். மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி, நாமக்கல் கவிஞர் பாடல்கள். வாணிதாசன் எழுதிய நூல்கள் என்னென்னு பார்க்கலாம். வாணிதாசன் எழுதிய நூல்கள் தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம். சரிங்களா? அடுத்தது தேனரசன் கவிதை நூல்கள் என்னென்ன அப்படின்னா மண்வாசல், ரோஜா, பெய்து பழகிய மேகம். சரிங்களா? இன்றைக்கு நூல் நூலாசிரியர்களிலிருந்து சில பார்த்தோம். அடுத்தடுத்த வீடியோக்களில் உங்களுக்கு தொடர்ந்து வரும். மீண்டும் பாருங்கள். எஸ் ராமகிருஷ்ணன் இயற்றிய நூல்கள் உபபாண்டவம், கதாவிலாசம், தேசாந்திரி, கால் முளைத்த கதைகள். அடுத்தது தாராபாதி தாராபாரதி இயற்றிய நூல்கள் புதிய விடியல்கள், இது எங்கள் கிழக்கு, விரல் நுனி வெளிச்சங்கள். அடுத்தது முடியரசன் இயற்றிய நூல்கள் பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. அடுத்ததாக நாமக்கல் கவிஞர் வே ராமலிங்கனார் எழுதிய நூல்கள் மலைக்கள்ளன், என் கதை, சங்கொலி, நாமக்கல் கவிஞர் பாடல்கள். அடுத்ததாக வாணிதாசன் எழுதிய நூல்கள் தமிழச்சி, கொடிமுல்லை, தொடுவானம், எழிலோவியம், குழந்தை இலக்கியம். சரிங்களா? அடுத்தது தேனரசன் கவிதை நூல்கள் என்னென்னா மண் வாசல், ரோஜா, பெய்து பழகிய மேகம். சரிங்களா? இன்றைக்கு தமிழிலிருந்து சில நூல் நூலாசிரியர்கள் பார்ப்போம். அடுத்தடுத்த வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? புதிதாக TET தேர்வு எழுதக்கூடிய நண்பர்களுக்கு கேள்வி பதில்கள் இனி தொடர்ந்து வந்து கொண்டே இருக்கும். சரிங்களா? நன்றி.